தட்டுமாரியே போற்றி. ஓம் சமுத்திரக்கரை இருக்கும் கடற்கன்னியே போற்றி. ஓம் தண்டமிட்ட அடியாரின் பெருவாழ்வே போற்றி. ஓம் தீக்குண்டம் ஆடுகின்ற தீப்பிழம்பே போற்றி. ஓம் தீராத பிணி தீர்க்கும் மாரியரே போற்றி. ஓம் பெரிய பாளையம் வாழ் பேரருளே போற்றி. ஓம் பவானி அன்னையே பரிமளமே போற்றி. ஓம் ஆரணியின் கரையமர்ந்த ஆரணங்கே போற்றி. ஓம் அழகிலா விளையாட்டுடைய அம்மாவே.
மகாசண்டி ஹோமமும் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வரும் 1/10/2025 வரை ஆனந்த பரதநாட்டியாலயாவின் குரு அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டு பெரிய பாராட்டு கொடுத்துடலாங்களா? குழந்தைங்க எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க, எல்லாருக்கும் பெரிய பாராட்டு கொடுக்கலாமே. அவங்களுக்கு கேட்கலையா? நீங்கள் கொடுக்குற பாராட்டு அவங்களுக்கே கேட்கலையா? ஃபேண்டாஸ்டிக். ஆனந்த பரதநாட்டியாலயாவின் குரு அவர்களுக்கு, ஆனந்தி குபேரன் அவர்களுக்கு கோவில் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
நிலை பெயராது சிலை போலவே நின்று, நிலை பெயராது சிலை போலவே நின்று, நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர என்ன பாயுதே கண்ணா. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, திக்கு நோக்கி உருவம் எரியுதே, கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகிறதே, கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகிறதே, கண்ணா.
சொருகி ஒரு விதமாய் வருகிறதே. கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகிறதே. தனித்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா. தனித்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா. ஒரு தனித்த மனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா. தனித்த மனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா. அணைக்கடலலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கடலென கழித்தவா. அணைக்கடலலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கடலென கழித்தவா. கதறி மனமுருகினான் அழைக்கவோ இதர மாதருடன் நீ கழிக்கவோ. கதறி மனமுருகினான் அழைக்கவோ இதர மாதருடன் நீ கழிக்கவோ. இது தகுமோ, இது முறையோ, இது தருமம் தானோ? இது தகுமோ, இது முறையோ, இது தருமம் தானோ? குழலூதிடும் பொழுது ஆடிடும் குழைகள் போலவே மனது வேதனை மிகவும் பாயுதே கண்ணாயில் மனமிது பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமது பாயுதே கண்ணா.
நன்றி.
தித் தின திரி நக்க திரி நக்க ஜம் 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 திரி நக்க திரி நக்க திரி நக்க ஜம். தித் தின திரி நக்க திரி நக்க ஜம் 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 திரி நக்க திரி நக்க திரி நக்க ஜம்.
தின்ன திரிணக திரிணக ஜம் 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 திரிணக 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 ஜம். தின்ன திரிணக திரிணக ஜம் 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 திரிணக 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 ஜம்.
திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே. திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே.
திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே. திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புகையெழிலே தகண ககண கண கணன ககண கணம் கணன கக கண ககண கக கண கணனம் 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 தகண ககண கண கணன ககண கணம் கணன கக கண ககண கக கண கணனம் கணனம் கணனம்.
கண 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 கணதனம் அருளே நக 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 நாராயணி தாயே. கண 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 கணதனம் அருளே நக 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 நாராயணி தாயே.
கண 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 தன மருளே நக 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 நாராயணி தாயே. கண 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 தன மருளே நக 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 நாராயணி தாயே.
தத்திமி தித்திமி திம்மி திம்மி தக்க திமி தக்கதாம் திமி தக்கதாம் தக்கதாம் தாம் தக்கதாம் திமி தக்கதாம். தத்திமி தித்திமி திம்மி திம்மி தக்க திமி தக்கதாம் திமி தக்கதாம் தக்கதாம் தாம் தக்கதாம் திமி தக்கதாம். தத்திமி தத்திமி என ஆடி பணிந்திடும் தரணி போற்றும் திருமகள் கௌத்துவம். தத்திமி தத்திமி என ஆடி பணிந்திடும் தரணி போற்றும் திருமகள் கௌத்துவம்.
ததிமி ததிமி என ஆடி பணிந்திடும் தரணி போற்றும் திருமகள் கவுத்துவம். ததிமி ததிமி என ஆடி பணிந்திடும் தரணி போற்றும் திருமகள் கவுத்துவம். தக தகதாம் தக தகதை தாக்கு தீ குத்த கீட்ட தொங்கிட்ட கிட்ட தகிடன் நங்கி கிட்ட தகித்த தீத்தாம் தீத்தாம் தாத்தித்தாம்.
ஆயதாட்சி காமாட்சி கஞ்ச தளாயதாட்சி காமாட்சி கஞ்சதளாயதாட்சி காமாட்சி கஞ்ச தளாயதாட்சி காமாட்சி கஞ்ச தளாயதாட்சி காமாட்சி கஞ்சதளாய
Kamakshi Kamakshi Kamala Manohari Amba குஞ்சரகமனே மணிமண்டித மஞ்சுள சரணே ஏ குஞ்சரகமனே மணிமண்டித மஞ்சுள சரணே மாமவ சிவ பங்கர சுகி பங்கஜமுகி முருகுகரஞ்சனி துரித பஞ்சனி நிரஞ்சனி குஞ்சரகமனே மணிமண்டித மஞ்சுள சரணே மாமவ சிவ பங்கர சுகி பங்கஜமுகி முருகுகரஞ்சனி துரித பஞ்சனி நிரஞ்சனி கஞ்சதளாய ஆட்சி காமாட்சி கமலா மனோகரி திரிபுர சுந்தரி கஞ்சதளாய ஆட்சி காமாட்சி காமாரி காமா கமலாசனஸ்தா காமியப்பிரதா கங்கணச்சூடஹஸ்தா காஞ்சி நிவாச கனக பிரபாசா காமாட்சி தேவி கலயாமி சித்தே காமாட்சி தேவி.
நன்றி.
திருமருகனை விக்ன விநாயக வினைகெட கருளிய கணபதி ஜெய ஜெய ஹரி திருமருகனை விக்ன விநாயக வினைகெட அருளிய கணபதி ஜெய ஜெய திக்கித உதர கடல் கிண்ணம் திக்கித உதர கடல் ஜெய ஜெய திக்கித உதர கடல் கிண்ணம் திக்கித உதர கடல் ஜெய ஜெய தத்தி துதி யானை முகத்தவன் தொங்கிட கிடத்தக்க திக்கு தொங்க தேவர்கள் கணபதி திக்கிட கிடத்தக திக்கி தொங்க கணபதி கௌதுவம் கற்றவர் வினைய உக்குடுதாம் உக்கிடுதை தவிகை பூதிகை யானை முகத்தவன் தொங்கிட கிடதகி திக்கு தொங்க தேவர்கள் கணபதி திக்கிட கிடதகி திக்கி தொங்க கணபதி கௌதுவம் கற்றவர் வினைய உக்குடுதாம் உக்குடுதை தரிகை பூதிகை யானை முகத்தவன் தொங்கிட கிடதக திக்கு தொங்க தேவர்கள் கணபதி திக்கிட கிடதக திக்கி தொங்க கணபதி கௌதுவம் கற்றவர் வினைய உக்குடுதாம் உக்கிடுதை தகுதி குதீத தொங்கிட கிடதகிடம் தங்கி கிடதகதி கூத்தாம் த த த.
சண்டை போட்டாவது ஒரு ப்ரோக்ராம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அவங்க. அவங்க வந்து இந்த கோவிலில் பண்ணணும், இந்த கோவிலில் பண்ணும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது சார், அது வந்து எனக்கு எந்த காலத்துலேயும் மறுக்காமல் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த பாருங்க, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அதானே. இந்த பரதநாட்டியத்தில் தனது பங்கினை அளித்தமைக்காக சாரதா நவராத்திரி கலை நிகழ்ச்சியில் பாராட்டு சான்றிதழ் வழங்க பிரம்மஸ்ரீ ஏழுமலை ஆச்சாரிய அவர்களையும், பிரம்மஸ்ரீ ரவி ஆச்சாரிய அவர்களையும், பிரம்மஸ்ரீ துரைராஜ் ஆச்சாரிய அவர்களையும், பிரம்மஸ்ரீ சதீஷ் ஆச்சாரிய அவர்களையும் மேடைக்கு வருமாறு பணியுடன் கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனுஸ்ரீ ஆ, ஓவியா, ஓவியாவா, we Kiruthika. இருங்க, ஃப்ரண்ட்ல முன்பக்கம் வாங்க. We Kiruthika இருங்க. ஜெயஸ்ரீ, ஜெயவர்ஷினி, லக்ஷயா, ஜெயப்பிரியா, Pritisha. Pritisha. Sa Samira. Ma Kirtana. Ma Kirtana. Ma Madhushree. Sri Ruthvika. Ra Yogashree. Nitika. Nitika. Anaka. Niranjana. Niranjana.
Kavisri ஆ. Kavimitra C. Gautami தா. Kavimitra. Gautami. தா. Meenakshi we. Monica கு. கீர்த்தி மு. நித்யஸ்ரீ கோ. Harshini U. Nandika ச. ஆஸ்விகா வே. Shivani வே.
Aradhya வே. அனுஸ்ரீ க. லத்திகா ஸ்ரீ க. பத்மேந்து கே.
தரணிஸ்ரீ பா. தாரணிஸ்ரீ. சர்டிஃபிகேட் மாறி போச்சு. இன்றைய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்காக திருக்கோவில் அறங்காவலர் சார்பாகவும் ஆதி காமாட்சியின் அருள் என்றும் எப்பொழுதும் நன்றி. வழி விடுங்க. நல்ல ஃப்ரெண்டில். நாளைய நிகழ்ச்சி மாலை 6 மணி அளவில் காஞ்சி ஜெயஸ்ரீ நாட்டியாலயாவின் பரதநாட்டியம் நடைபெற இருக்கிறது. அனைத்து மக்களும் வந்திருந்து மாணவியர்களை ஆசீர்வதிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் மகா சண்டி ஹோமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மகா சண்டி ஹோமத்தில் எல்லாராலையும் செய்ய முடியாது. பெரிய பொருட்செலவில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வரும் 1/10/2025 வரை மகா சண்டி ஹோமம் நடைபெறும். காலை 9 மணி முதல் மணி 1 மணி வரை இந்த மகா சண்டி ஹோமம் நடைபெறுகின்றது. அனைத்து மக்களும் வந்திருந்து யாகத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நவராத்திரி விழாவினை வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்தமைக்காக காஞ்சி ஸ்ரீ ஆதிகாமாட்சி ஸ்ரீ அருள்மிகு ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலின் அறங்காவலர் குழுவினருக்கும் மற்றும் சிப்பந்திகள் அனைவருக்கும் நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இவன் MRP Satish மற்றும் துரை ராஜாச்சாரி.